இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா எவ்வளோ தடைகள் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அத்தனையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. புது புது விஷயங்களுக்கு சொந்தக்காரங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நஷ்டமாகி அகல பாதாளத்துக்கே போனால் கூட இந்த மகர ராசி அன்பர்கள் அடுத்த விஷயத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. சரி, தோத்துட்டோம், அடுத்தது ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அதை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்குது, உங்களுடைய வியாபாரம் எப்படி இருக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, வருகின்ற நாட்களில் என்னென்ன யோகமான பலன்கள் கிடைக்க போகுது, எதெல்லாம் பாதகமாக அமைய போகுது, பாதகமாக இருக்கிறத யோகமாக மாற்றிக்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவாக கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் இந்த மகர ராசிக்கு இதுவரை ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு வர இருக்கிறார். மகர ராசிக்கு ஆறுதல் என்ன என்று சொன்னால் இயற்கையான சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பது ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கிட்டத்தட்ட ஏழரை சனியோட பிடியிலிருந்து நீங்கள் தப்பித்தாலும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் தாண்டி இந்த குருவோடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறது ரொம்ப யோகம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல மாற்றங்களை தருவார். பொருளாதாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், பற்றாக்குறைகள் இது எல்லாமே கொஞ்சம் குறையும். இதுநாள் வரையிலும் கடன் வாங்கி நடத்த வேண்டிய உங்களுடைய லைஃபு இனி அந்த கடன் வாங்காத அளவுக்கு வருகின்ற நாட்கள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இது எல்லாமே குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற 7 நாட்களுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய திறமை இந்த டைம் வெளிப்படும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ள நபராக நீங்கள் இனி வலம் வர போகிறீங்க. இந்த மனதில் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான பதட்டம், ஒரு விதமான கூச்ச சுபாவம் இருந்தது இல்லையா, அது எல்லாமே படிப்படியாக குறையும். ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவீங்க. நல்ல முடிவுகள் பல இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்துலேயும் சரி, உங்களுடைய பணி செய்கிற இடத்துலையும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். ராகு குடும்பஸ்தானத்தில் வந்து அமர்வது ரொம்ப யோகம். ஏன்னா சப்தமஸ்தானத்தில் பகை பெற்ற கேது அமர்வதால் சின்ன சின்ன வம்பு, பிரச்சனை, வழக்குகள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் நேர்மை தவறி உங்களை சில பேர் அழைப்பாங்க, கவனமாக இருக்கணும். சட்டத்துக்கு புறம்பா சில பேர் வந்து இந்த வழியில் போகலாம், நல்ல ஒரு யோகம் வரும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுடைய புத்தி சின்ன தடுமாற்றத்தை கொடுக்கும். ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்துலேயும் சரி, கேது பகவான் இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களை தேடி வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் செவ்வாயோடைய பார்வை குடும்பஸ்தானத்தில் ராசியில் விழுவது, அவசரப்பட்டு பேசிடுவீங்க. நிதானமாக இருக்காமல் கொஞ்சம் அவசரப்பட்டுருவீங்க. எப்பயுமே நிதானமாக இருக்கிற நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிடுவீங்க. அதனால் சின்ன சின்ன அவப்பேறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக, அவசரம் இல்லாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. பொறுமையாக வார்த்தைகளை பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். ஒரு சில நேரங்களில் என்னதான் முயற்சி செய்தாலும் இதெல்லாம் நடக்கவே மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி தோன்றும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய முயற்சியை மட்டும் நீங்கள் எப்பவுமே கைவிட்டுறாதீங்க. மனதை வந்து தளர விட வேண்டாம். முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நமக்கு போதுமான பலன் கிடைக்க மாட்டேங்குது, சின்ன சின்ன தடைகள் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கு அப்படின்னாலும் கூட ஒரு சில தடைகள் வரும். அது உங்களுடைய முயற்சியாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் வெல்லக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவனுக்கு விளக்கு போட்டுட்டு வாங்க. அதே மாதிரி பிரதோஷத்தன்னைக்கு போய் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க நன்றி மறவாத மனம் படைத்தவங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு டக்குன்னு சரியாகிற மாதிரி வழி பண்ணுவார். மறைமுக எதிர்ப்புகள் கொஞ்சம் குறையும். இதுவரை நல்லா சென்றுட்டு இருந்த உங்களுடைய வேலையில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏப்ரல் 26க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் ராகு வர இருக்கிறதுனால வரவை ஓரளவுக்கு அதிகரிப்பார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் ஓரளவுக்கு உங்களால் சரி செய்ய முடியும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை 26க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணியிடத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலதிகாரியோடைய பேச்சை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் முக்கிய பொறுப்புகளை உங்ககிட்ட ஒப்படைத்தாங்க அப்படின்னா அதெல்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா முக்கிய பொறுப்பை மற்றவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்களும் கரெக்டாக செய்யாமல் சின்ன சின்ன மேலதிகாரியோடைய சின்ன சின்ன திட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி செஞ்சிருப்பதனால இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 26க்கு அப்புறம் ராகுவும் சேர்வதனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குறிப்பாக உங்களுடைய உறவுகளுக்குள்ள கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. பணப்புழக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னேற்றம் ஒன்று தான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு நினச்சி வாழக்கூடியவங்க இந்த திருவோணம் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பது, 9 மற்றும் 11ஆம் இடத்தை வந்து ராசியை பார்ப்பது, இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லலாம். வந்த பிரச்சனைகள் வழி தெரியாமல் போகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பெரிய மனிதர்களுடைய உதவி கிடைக்கும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வருகின்ற நான் போன வாரத்தை கம்பேர் பண்ணக்குள்ளே இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கர்மகாரகனும் ஏப்ரல் 26 முதல் அங்கு சஞ்சரிக்க உள்ள ராகுவும், அதே நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகும் கேதுவும் உங்களுடைய நிலையை அப்படியே புரட்டி போடுவாங்க. பல வகையில் உங்களுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்துவாங்க. நிதானமாக இருக்கணும். உடல் உபாதைகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் வண்டி வாகனத்தில் செல்லும்போது சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நெருப்பு, அதேமாதிரி இரும்பு சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த நிலை வந்தாலும் எடுக்கிற வேலையை முடிக்காமல் ஓய மாட்டாங்க இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் 7ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். அவசர அவசரமாக சில வேலைகளில் இறங்கி செய்வீங்க. அது சட்ட சிக்கலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக நின்று நிதானமாக யோசித்து செயல்படுறது நல்லது.
வீணாக அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா வீணாக உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மன அழுத்தம், மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மே 11 வரை பஞ்சமஸ்தானத்தில் குரு உங்களுக்கு கவசமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். என்ன வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. ஏப்ரல் 26 முதல் குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்துலேயும் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இருக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். Thank you.